இப்போ நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தது வந்துடுவாங்க இல்லையா ஈவினிங், அந்த டைமை நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி நூடுல்ஸு, பாஸ்தா அந்த மாதிரி, இல்லாட்டி வெளியில் இருக்கிற ப பேக்கெட் வந்து பண்ணி வர்ற ஸ்நாக்ஸு, இல்லாட்டி ஈவினிங்கில் நம்ம அந்த மாதிரி பீஸா அந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளோட பழைய ட்ரெடிஷன்லேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபீஸ்லாம் நமக்கு இருக்குது. ஒன்றுனா நான் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி ஒன்று உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். எஸ்பெஷலி இந்த ரெசிபியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கிடையாது. மேபி நிறைய பேருக்கு பண்ண தெரிஞ்சு இருக்கலாம், தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை சில பேர் மறந்து போயிருக்கலாம். மறந்து போனவங்களுக்கு இந்த ரெசிபி ஒரு ஞாபகப்படுத்துகிற விதமாக இருக்கும். நான் எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பச்சரிசி, எந்த சாப்பாட்டு பச்சரிசியோ மாவரிசியோ எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி, சும்மா ஈரமாக தான் இருக்குது, இங்கே பாருங்கள் ஈரமாக தான் இருக்குது. அப்படியே ஈரமாகவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டாக இல்லை, ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், புட்டுக்கு அரைச்ச மாதிரி ஒன்று ரெண்டாக, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் ரவை பதம்.
இந்த ரெசிபி எனக்கு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இப்போ ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த மாவுக்கு இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு கப் தேங்காய், இதை அரை மூடிக்கு கொஞ்சம் கூட ஒரு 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 தேங்காவை உடச்சி அதில் ஒரு சைடு ஃபுல்லாக எடுத்திருக்கேன், அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் மிக்சியில் தான் கிரேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் துருவி கூட போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த அளவு தான் தண்ணி சேர்க்கணும், இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு இப்படி உருட்டினா நமக்கு உருட்டை வர அளவுக்கு இந்த அளவு தான் தண்ணி சேர்க்கணும். இந்த பாத்திரத்தில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். எடுத்து அதை உடைச்சதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதிக்கட்டும். இந்த சைஸ்க்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை தண்ணி தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கேன், இந்த அளவு சைஸில். இதை வந்து நம்ம மெதுவாக அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது அப்படியே வேகும். இப்போ இந்த உருண்டையெல்லாம் நம்ம அதில் போட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா ஒரு ten to fifteen minutes fifteen minutes தாராளமாக வேகலாம். வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸாக கொதித்து நல்லா வெந்திருக்கு. இதெல்லாம் எடுத்துடலாம், அந்த உருண்டையெல்லாம் எடுத்துடலாம்.
பாருங்கள், அதில் இருந்த உருண்டை எல்லாமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதித்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்தாச்சு. இந்த கொதித்த தண்ணி இதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், இது சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த அளவு வெல்லம் போட்டுக்கலாம். பெரியவங்க கூட நமக்கு ஒரு வேளை சுகர் அந்த மாதிரி இருந்தால் நம்ம அந்த உருண்டை சாப்பிட்டுட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாயசம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் வாங்கியிருக்கிற இந்த வெல்லத்தில் சுத்தமாக மண் கல் எதுவுமே இல்லை. நல்லா ஏற்கனவே பண்ணி பார்த்ததுனால நான் டைரெக்டாக அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒருவேளை வெல்லத்தில் மண் இருந்தால் அதை வந்து லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு வடிகட்டிட்டு போடுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் சுக்கு ஏலக்காய் ரெண்டும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். இதில் சுக்கு ஏலக்காய்லாம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்மளும் குடிச்சிக்கலாம். சுகர் இல்லைன்னா நம்மளும் குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. உப்பு இருக்குது, தேங்காய் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் சட்னி அந்த மாதிரி வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு டைப் ஆஃப் கொழுக்கட்டை. இந்த டைப்பில் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.